இந்த அக்செப்டன்ஸ் வந்து நம்மளுக்குள்ளே வரணும். சொசைட்டி அக்செப்டன்ஸ் இருக்காது. எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம் இவ்வளதுல வந்து நான் இருந்த ஃப்ளாட்டில் பார்த்தீங்கன்னா குப்பை எடுக்கிறவங்கலேருந்து காய்கறி விற்கிற வரவங்க வரைக்கும் என்கிட்ட வந்து பாப்பா கிட்ட நான் இதை பேசணும், எப்படி இங்கிலீஷில் பேசுறதுன்னு கேட்டு இங்கிலீஷில் பேசின ஆட்கள் இருந்தாங்க.
So sweet,
அந்த மாதிரி ஆட்கள் கிடைச்சா எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் மேம். பட் அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த மாதிரி ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்காங்க. எனக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நான் எப்பவுமே சொல்லுவேன், பேரண்ட்ஸ் வெளியில் வரமாட்டேங்கிறாங்க. அவேர்னஸ் இல்லையோ இல்லை பயமோ இல்லை சொசைட்டிக்கு அசிங்கமாக இருக்குன்னு நினைக்கிறாங்களோ என்னமோ எனக்கு தெரியல மேம். பட் அவங்களுக்குலாம் ஒன்று தான் சொல்லணும், நம்மளை நம்பி ஒரு ஜீவன் கடவுள் கொடுத்துட்டான். யாருமே ஸ்பெஷல் சைல்டு கிடையாது. You are a special parent. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Why me? அவங்களுக்கு அந்த கேள்வி வந்ததில்லை, எனக்கு அந்த கேள்வி வந்தது. அதுக்கு எனக்கு கிடைச்ச பதில் என்னன்னா, நான் ஏன்னா கடவுளுக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், he believes me, என் மேலே ஃபுல் ஹோப் வச்சிருக்காரு. நான் இந்த குழந்தைய யார்கிட்ட கொடுத்தாலும் இந்த குழந்தை நல்லபடியாக வருமானு எனக்கு தெரியல, உன்கிட்ட ஒரு பொறுப்பை கொடுக்குறேன், என் இடத்துல இருந்து இந்த குழந்தைய நீ பார்த்துக்கோ. அதுதான் என்னோட பர்த்தோட பர்பஸாக நான் நினைக்கிறேன். இவளோட பர்பஸ் ஏன் இவ இப்படி பிறக்கணும், இவன் கிடையாது, எல்லா குழந்தைங்களும் ஏன் இந்த மாதிரி பிறக்கணும், இதுக்கு ஒரு காரணம் இருக்கும். ஷீஸ் இயர், இவளை மாதிரி இருக்கிறவங்கள வழி நடத்துறதுக்காக தான் அவ வந்திருக்கா. That is the purpose of her birth அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் வந்து உங்கள் குழந்தை எனக்கு இப்படி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு வெளியில் கொண்டு வராமல் இருக்காதீங்க. உங்களோட ஏர்லி இன்டர்வென்ஷன் ரொம்ப முக்கியம். கண்டுபிடிச்ச உடனே நீங்கள் அந்த ஏர்லி இன்டர்வென்ஷனில் போடுங்க குழந்தைய. அது டவுன் சிண்ட்ரோமாக இருக்கட்டும், ஆட்டிசமாக இருக்கட்டும், இயரிங் இம்பேர்டாக இருக்கட்டும், இல்லை பிளைண்டாக இருக்கட்டும், நீங்கள் கண்டுபிடிச்ச உடனே அடுத்த ஸ்டெப்பு என்னன்றது போகணும், உடஞ்சிடக்கூடாது. நம்ம லேடிஸ்க்கு வந்து நார்மல் டெலிவரி பண்ணவங்களுக்கு தெரியும், அதை விடவா பெயினை நம்ம தாங்கிட போகிறோம், அது செத்து பிழைச்சி வர்றது. ஒவ்வொருத்தரும் நம்ம வந்து டெலிவரி பண்ணிட்டு வரும்போது எப்படி இருக்கும், என்ன மாதிரியான ஒரு பெயின், இந்த பெயின்லாம் ஒன்றுமே இல்லை, அந்த பெயினை நினச்சிக்கோங்க. குழந்தைங்களை வெளியில் கொண்டு வாங்க, நீங்கள் அவங்க டேலண்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணுங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு யூனிக்னஸ் இருக்குது, அதை கொண்டு வரணும். நான் மெயினாக ரெப்ரசன்ட் பண்ணி எனக்கு உடம்பு முடியல இருந்தாலும் நான் வந்தது ஏன்னா எனக்கு என்னென்னா பேரண்ட்ஸ் வந்து வரணும் மேம். இன்னும் பயப்படுறாங்க, சொசைட்டிக்கு பயப்படுறாங்க, நம்மளை அசிங்கமாக பார்க்குறாங்களோன்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, நம்ம அசிங்கப்படவே வேண்டாம். மேம் சொல்லும் போது கூட.
super. So it was just wonderful, wonderful having all of you here. நீங்கள் எல்லாருமே இவங்க கேஸில் என்ன பண்ண முடியும் பார்க்கலாம்.
மேம் ஆக்சுவலி ஸோ அவர் வந்து படிக்கணும் ஆக்சுவலாக.